காலம் கிரகங்கள் கையில். உண்மை ஜோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் PUTHIYA VARALARU TV. வணக்கம்.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகமெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். தாராபலம் என்ற அமைப்பை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கு மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தாராபல அமைப்பை கூறுவோம். சம்பத்து தாரை, அதாவது பொருள் வரவுக்கு உண்டான விசேஷமான தாரைகள். தாரைன்னா நட்சத்திரம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்தெந்த நட்சத்திரங்கள் சாதகமாக வரும், ஒரு உபயோகமாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த பதிவு. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சம்பத்து தாரை, பொருள் வரவுக்கு உண்டான தாரை, பூராடம், பரணி, பூரம் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களும் உதவுவாங்க. அதே மாதிரி சாதக தாரை, நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரவங்க நமக்கு சாதகமாக இருப்பாங்க. அன்றைய நாள் நமக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து அதிமைத்திர தாரை, ரொம்ப விசேஷமானது, பொருள் வரவுக்கு உண்டானது. ஒரு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியது, வாகனங்கள் இந்த மாதிரி வாங்கக்கூடிய அமைப்பில் ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த நட்சத்திர நாட்களும் இந்த நட்சத்திர அன்பர்களும் நமக்கு உபயோகரமாக இருப்பாங்க. விபத்து தாரை, அது உத்திராடம், கார்த்திகை, உத்தரம் இந்த நட்சத்திரம் வரும் பொழுது நமக்கு 8ஆம் அதிபதியுடைய கடுமையான அமைப்பு உள்ள அந்தரங்கள் சூட்சுமங்கள் வரும் பொழுது மிகவும் சரியாக இருக்கும். அப்போ நம்ம தவிர்த்துக்கிறணும். உத்திராடம், கார்த்திகை, உத்தரம் இந்த நாட்களில் நம்ம பயணம் பண்ணக்கூடாது. இது வந்து பொதுவான அமைப்பு தான். ஆனால் அஷ்டமாதிபதியுடைய அந்தர சூட்சுமம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த விபத்து அமைப்புகள் நடக்கலாம். அந்த நேரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கணும். அந்த நுணுக்கங்கள் உள்ள அமைப்பு. வதை நட்சத்திரம், எதுவுமே செய்யக்கூடாத நட்சத்திரங்கள் வந்து பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இப்படி உள்ள அமைப்புங்க. அதுக்கடுத்து பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்ப்போம். சம்பத்து தாரை, பொருள் வரவுக்கு உண்டான தாரைகள் உத்திராடம், கார்த்திகை, உத்தரம் இந்த நட்சத்திரத்தில் உள்ள அன்பர்கள் நமக்கு உபயோகரமாக இருப்பாங்க. சம்பத்து, பொருள் வரவு. சாதகத்தாரை, நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திர நாட்களும் இந்த நட்சத்திரம் உள்ள அன்பர்களும் நமக்கு வந்து சாதகமாக இருப்பாங்க. அதிமைத்திர தாரை, ரொம்ப விசேஷமான தாரைகள்.
ஒரு உபயோகரமான பொருள் வரவு வாங்கக்கூடியது, ஸ்பெஷலாக உள்ளதுன்னு அர்த்தம். அசுபதி மகம் மூலம். விபத்து தாரை திருவோணம் ரோஹிணி அஸ்தம். இந்த விபத்து தாரையின் போது நமக்கும் அந்த பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து கோல்சாரம் சரியில்லாமல் அஷ்டமாதிபதியுடைய அந்தரங்கள் நடந்து அந்தர சூட்சுமங்கள் நடக்கும் பொழுது இந்த விபத்துக்கள் ஏற்படக்கூடிய தவிர்த்துக்கிறணும். எதுக்கும் உபயோகப்படாத வதைத்தாரை உத்திரட்டாதி பூசம் அனுசம். அடுத்து உத்திராடம் அன்பர்களுக்கு நம்ம பலனை பார்ப்போம். இதில் வந்து சம்பத்து தாரை வந்து திருவோணம் ரோஹிணி அஸ்தம். இந்த நட்சத்திர அன்பர்கள் நமக்கு பொருள் வரவை கொடுப்பார்கள். நட்சத்திர நாட்களும் நல்ல அமைப்பாக இருக்கும். அடுத்து சாதகத்தாரை நமக்கு சாதகமாக இருக்கக்கூடியது வந்து உத்திரட்டாதி பூசம் அனுசம். அதிமைத்திர ரொம்ப விசேஷமானது வந்து பரணி பூரம் பூராடம். விபத்து தாரைகள் வந்து அவிட்டம் மிருகசீரிடம் சித்திரை. இந்த நட்சத்திர நாளில் நமக்கு அஷ்டமாதிபதி அந்தரங்கள் கடுமையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் இந்த விபத்துக்கள் நிகழாமல் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வதை, அது ரேவதி ஆயில்யம் கேட்டை. இது பூரா வதை நட்சத்திரம்னு, அதாவது எதற்குமே ஆகாத அமைப்புகள்னு இருக்குது. தாராபலம் பொதுவான அமைப்பாக இருந்தாலும் ஒரு 70% சரியாக தான் இருக்கும். நட்சத்திரங்கள் இதுதான் அதனுடைய பலனுடைய. கிரகங்களுடைய சாரத்தில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கெல்லாம் அந்த தனிப்பலன் கிடையாது. அது சுபத்துவம் அமைப்பில் தான் அது வரும், தசாபுத்தி அமைப்புகள். அடுத்த நட்சத்திரங்களுள்ள தாராபலத்தை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.